அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு தாம்பூல பிரசனத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்ன, அதோட அனுபவங்கள் என்னன்னு பார்க்க போறோம். பிரசனங்கள் நிறைய இருந்தாலும் கூட தாம்பூல பிரசனம் அப்படின்னு ஒன்று மிக எளிமையான பிரசனம் இருக்கு. கணிதமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு பிரசனம். ஒரு தெய்வ நம்பிக்கையுடைய அடிப்படையில அந்த தாம்பூலத்தை நம்பி தொட்டு பார்க்கக்கூடிய பிரசனங்கள் எதுவுமே பொய்ப்பதில்லை, இது வரைக்கும் பொய்த்ததும் இல்லை. முதல்ல தாம்பூல பிரசனம்னா என்ன அப்படின்னா, பிரசனம் பார்க்க கொண்டு வரக்கூடிய பொருட்கள்ல பிரசனம் பார்க்க வந்தவர் கொண்டு வந்த பொருட்கள் இருக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு, இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் தாம்பூலம் அப்படின்னு சொல்றோம். அவர் கொண்டு வரக்கூடிய வெற்றிலையிலிருந்து நம்ம லக்கணம் எடுத்து அந்த லக்கணத்தை வச்சு அந்த ஜாதகருக்கு அன்றைய கோச்சார கிரகத்தை கூட அந்த லக்கணத்தை பொருத்தி பலன் சொல்ற முறைக்கு தாம்பூல பிரசன முறைன்னு பேர். அதுல ஒரு பன்னெண்டு பாவங்களுக்கும் பன்னெண்டு விதமான வெத்தலையை பயன்படுத்தணுங்கிறது ஒரு விதி. பத்து பேர் ஒரே நாள் பிரசனம் பார்க்க வந்தாலும் அவங்க கொண்டு வர வெத்தலையில் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட அவங்க கொண்டு வர வெத்தலையுடைய அளவு, அதில் கூடிய தூசிகள், ஓட்டைகள், நிறங்கள் எல்லாமே மாறும். அதனால பலனும் மாறும். அதெல்லாம் இதை தைரியமா நம்பி சொல்லலாம். சரியா இருக்குமானா நூறு சதமானம் சரியா இருக்கும். அப்படி இது பார்க்கக்கூடிய அந்த பிரசனத்துல என்னுடைய அனுபவங்கள் அதில் என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம். இந்த தாம்பூல பிரசனுடைய மிகச்சிறந்த ஒரு சிறப்பு விதி என்னன்னா, இதுக்கு தீட்டே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் பார்க்கலாம்ங்கிறது ஒரு சிறப்பு. பார்க்கிறவர்களுடைய நாலேஜ், நுண் உணர்தல், தெய்வ பலம் தான் அங்கே வந்து பதிலாக நிற்க போகுது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னாதிபதி மூலதிரிகோணம் பெற்று ரொம்ப வலுவா இருக்கலாம், சுபகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பெற்றிருக்கலாம், நல்ல தசாபத்தி நடக்கலாம். அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு அந்த அவர் வந்து சொன்னாருன்னா, அவர் கொண்டு வந்த வெத்தலை முதல் வெத்தலை ரொம்ப பலகீனமா இருக்கும், அப்படியே கிழிஞ்சு தொங்கி இருக்கும்.
அவர் ஜாதகத்தை பார்க்கும்போது ஜாதகத்தில் நல்ல உயர்ந்த பலன்னு சொல்ற மாதிரி இருக்கும். பிரசனத்துக்கு எடுத்து பார்த்தா முதல் வெத்தலையே கிழிஞ்சு போயிருக்கலாம், இல்லை மடங்கி இருக்கலாம், நொறுங்கி இருக்கலாம், அப்படியே கசங்கி இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஜாதகர் அந்த மாதிரி கசங்கி கிடக்கிறாருன்னு சொன்னா அவர் கேட்பார், நான் ரொம்ப என்னோட ஜாதகம் ரொம்ப வலுவா இருக்கு, ஏன் கஷ்டப்படணும்? அந்த பூர்வ ஜென்ம கர்மா வேலை செய்யக்கூடிய நேரம் ஒரு நாளோ பத்து நாளோ இருந்துச்சுன்னா அந்த பத்து நாள்ல அவரை கசக்கி புழிஞ்சு தூக்கி போட்டு போயிடும். அப்ப ஜாதகத்துல எல்லாம் லக்னாதிபதி என்ன செய்யுதுன்னா அவர் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. எல்லா காலத்திலும் யோகத்தை கொடுக்கணும்னு அதை நம்பக்கூடாது. ஸோ இந்த பிரச்சனை என்ன செய்யுதுன்னா, கேள்வியாளர் கேள்வி பத்தி தெரிஞ்சுக்கிற வந்த நேரத்துல அவருடைய நிலை என்னங்கிறத கிளியரா சொல்லியிருக்கணும். ஜாதகம் அவர் பிறந்த நாள்ல இருந்து இருக்கும் நாள் வரைக்கும் சொல்லக்கூடியது அப்படின்னா அந்த பிரசன்னம் அந்த நேரத்துல அந்த ஜாதகோட நிலை என்னன்னு சொல்லிடும். ஒருத்தர் வந்து கேட்கிறார், மிகச்சிறந்த பதவியில் இருக்கிற நான், எனக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லை, இந்த வேலையை நம்பி நான் திருமணம் பண்ண போறேன்னு கேட்கிறார். அவர் கேட்டு வரக்கூடிய அந்த நேரத்துல அவர் கொண்டு வந்த வெத்தலையில முதல் வெத்தலையே ஓட்டையா இருக்கு, நடுவுல ஓட்டையா இருக்கு. எடுத்தா அந்த வெத்தலையோடைய காம்பு தனியா வருது. இப்ப கேள்வியாளர் கடுமையா பாதிக்கப்பட போறாருன்னு சொல்லணும். இப்ப அவர் எதை நம்பி இருக்கிறாரோ அந்த நம்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அவரை விட்டு போக போகுது அப்படிங்கிறத அது சொல்லுது. இப்ப அவரு சொல்றோம், திருமணம் பண்றதுக்கு உங்களுக்கு சரியான காலம் இல்லை, இந்த வேலையை காப்பாத்திக்கிறதுக்கு முழு முயற்சியா இருங்க, இந்த வேலை உங்களை விட்டு போனாலும் போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நீங்க கடுமையா பாதிக்கப்பட போறீங்க. அவர் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்ட்டு போயிட்டார். போயிட்டு இருக்கிற நம்ம பார்த்துட்டு போய் கொஞ்சம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, அதுல அடியறி பெரிய லெவலில் பிரச்சனை ஆகி போலீஸ் பிரச்சனை ஆயிடுது. ஸோ அவருடைய வேலைக்கு அது பிரச்சனையை வேலையை விட்டு ரிலீவ் ஆக வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருது. கல்யாணமே பண்ணலை, அதுக்குள்ள போலீஸ் கேஸு, வேலை இல்லை அப்படிங்கிற மறுபடியும் பேக் ஆயிடுச்சுறாரு. இப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கூட எப்பயாவது தற்காலிக கர்மா ஏதேனும் இருந்ததுன்னா அந்த தற்காலிக கர்மா பாதிச்சிருக்கா பாதிக்கலையாங்கிறத பிரசனம் தெளிவாக காட்டும். இந்த தாம்பூல பிரச்சனையுடைய இன்னொரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னு விரும்பி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்க்கறதுக்கு பிராப்தம் இருக்கா இல்லையாங்கிறத இந்த தாம்பூல பிரசனம் தான் உறுதி செய்ய போகுது. இந்த தாம்பூல பிரசனுடைய லக்னாதிபதி இந்த லக்னம் சரியா அமையலைன்னா அவருக்கு குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிற சக்தி அவருக்கு கிடையாதுன்னு அர்த்தம். குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிற வர்றதுக்கு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாலும் கூட அத்தனை பேருக்கு அந்த சாத்தியம் இருக்கானா இல்லை. கர்மாவை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு யாராவது வர்றாங்க அப்புறம் அவங்க கர்மாவை கம்ப்ளீட்டாக காமிக்க முடியுமான்னா அவங்க கொண்டு வந்த தாம்பூலத்துடைய முதல் வெத்தலை தாம்பூல லக்னாதிபதி இந்த ரெண்டும் சரியா இல்லை அப்படின்னா அவருடைய கர்மாவை நம்ம என்ன சொன்னாலும் அது கட்டுப்படாது. அப்ப முதல் வெத்தலையும் தாம்பூல பிரச்சனையுடைய லக்னமும் லக்னாதிபதியும் ஒரு பதில் உறுதியா சொல்லும். அது அனுமதிக்கலைன்னா அவர் அதுக்கு பின்னால் வரக்கூடிய எந்த பிரச்சனத்துக்கும் அவர் தகுதியான நபர் இல்லை, அவரால் முழுசா புரிஞ்சு காப்பாத்திக்கிற முடியாதுங்கிறத சொல்லுது.
தாம்பூல பிரசனத்து வரக்கூடிய அந்த லக்னமும் லக்னாதிபதி முதல் வெத்தலையும் சிறப்பாக இருந்துச்சுன்னா ஜாதகம் எவ்வளவு கண்ட ஜாதகமாக இருந்தாலும் அவர் மேலே வந்துடுவார், உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார். பற்றாத புகழும் குறையாத செல்வமும் நிகரில்லாத புகழும் வந்தே தீரும். அது எந்த மாற்று கருத்து. இந்த வெத்தலை மிகச்சிறந்த ஒண்ணுங்க. ஆண் வெத்தலை பெண் வெத்தலைன்னு இந்த வெத்தலையில் இருக்கு. இந்த பெண் வெத்தலைங்கிறது தெய்வத்தோட நின்று சரியா பேசக்கூடிய தன்மையை பெற்றிருக்கக்கூடியது. தெய்வத்தோட சக்தியை குடுன்னு கேட்டு வாங்கக்கூடிய சக்தி அந்த வெத்தலைக்கு உண்டு. அந்த ஆண் வெத்தலைக்கு அந்த தன்மை இல்லை. இதுல அழி வெத்தலையும் உண்டு. எவ்வளவு பெரிய தெய்வத்தை நம்பி கும்பிடுறவங்களுக்கும் தெய்வ சக்தி கிடைக்கலன்னா அது அந்த அழிவெத்தலை சொல்லும். பக்தியே இல்லை சார் அப்படின்னு வர்றவர் முதல்ல அவர் கொண்டு வந்த வெத்தலை எல்லாமே பெண் வெத்தலையா இருந்தேன்னா அவர் கூட தெய்வம் இருக்கும், அவர் சொன்னா பழிக்கும். ஒரு நபருக்கு முதல் நாள் ரொம்ப உடம்பு சரியில்லை, டாக்டர் அட்மிட் பண்ணணுங்கிறார். அவருக்காக ஒரு பொண்ணு வழிபடுது, போய் நின்று கும்பிடுது, முருகா இந்த இடத்துல எனக்கு கா காப்பாற்றி கொடுங்க. ஒரு சிவபுராணம் பாடுறாங்க. அந்த சிவபுராணம் பாடி முடிக்கிற அந்த நேரத்திலேயே சிவன் கோயிலிருந்து பிரசாதம் வருது. அவர் எந்திரிச்சு முறை தன்னுடைய வாழ்க்கையை அவர் தொடர ஆரம்பிக்கிறார். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. இப்ப இவங்க சிவபுராணம் பாடினத்துல அந்த அவங்க ஒரு வந்து கூப்பிட்டவர் வந்து கொடுத்த முதல் வெத்தலை பெண் வெத்தலை. அந்த தெய்வம் அங்க இந்த இடத்துல நிக்கிதுங்கிறதுக்கு இதெல்லாம் என்ன ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ வேற எந்த பிரச்சனத்திலையும் இல்லாத ஒரு தன்மையை இந்த தாம்பூல பிரச்சனைனா தெய்வம் எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு உடன் பயணிக்கிறதுன்னு சொல்லலாம். சார் நான் தெய்வத்தை அழைக்கணும்னு யாராவது விரும்புனாங்கன்னா பெண் வெத்தலையை வச்சு கண்டிப்பாக கூப்பிடலாம். அது கண்டிப்பாக அந்த பிரசனத்தின் மூலியமா பிரதட்சணமா நமக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறத உணர முடியும், உணர வைக்க முடியும். எத்தனையோ பேர் சாமிக்கு வெத்தலை மாலை போடுறாங்க. அதில் பெண் வெத்தலையாக எடுத்து போட்டு பிரசன்னம் பார்த்து நமஸ்காரம் பண்ணால் அந்த தேதியில அந்த தெய்வம் கூட வந்திருந்து கர்மாவை குறைப்பதற்கு, புண்ணியத்தை பெருக்குவதற்கு முழு உதவி செய்யும், முழு உதவி செய்யும். தெய்வ பலம் இருக்கிறவங்க கிட்ட பெண் வெத்தலை தேடி வரும். தெய்வ பலத்தை நடமாடிட்டு இருக்கவங்களுக்கு பெண் வெத்தலை தேடி வரும். ஸோ பிரசன்னம் பார்க்க வந்தாங்கன்னா தெய்வ அனுக்கிரகம் கூட வந்து அவங்க கொண்டு வர வெத்தலை அதுவா பெண் வெத்தலை அமையும். அப்படி ஒரு வேலையை அது செய்யும். தாம்பூல பிரசனத்துல உங்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடு, ஒரு தெய்வ நம்பிக்கை, ஒரு குரு பக்தி, நீங்க சொன்ன அந்த கிரகம் அந்த இடத்துல வந்து நிற்கும், அதை பார்க்க முடியும். இதுல இந்த பெரிய கணிதங்கள் எதுவுமே இல்லை, ரொம்ப எளிமையான கணிதங்கள் தான். கொண்டு ஒரு வெத்தலை வச்சு தான் லக்னம் எடுக்க போறோம். இதுக்கு தீட்டே இல்லை அப்படிங்கிறது ஒரு விசேஷம். இது இறப்புக்கும் பார்க்கலாம், பிறப்புக்கும் பார்க்கலாம், நடப்புக்கும் பார்க்கலாம். ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் தொடர்ந்து பயிற்சி பெறும்போது ஒரு எளிமையான தீர்வை கொடுக்க முடியும்னு நம்புறேன். இந்த கோயிலுக்கு போகலாம், போகக்கூடாது, இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும், நடக்காது, நம்ம போகிற நிலைமை என்னங்கிறலாம் அப்போயே ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி பார்த்தோம்னா ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடும். அப்படி ஒரு அற்புதமான பலனை தருவதற்கு தாம்பூல பிரசனம் நல்ல வேலை செய்கிறது, மாற்று கருத்தே இல்லை.
தெய்வ பலமே இல்லைங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒருத்தர் பிரசன்னமாக இருக்கார், ரொம்ப தூரத்துலேருந்து வர்றார். வந்தவனே எடுத்து எல்லாத்தையும் இப்போ கொடுத்துட்டார். வெத்தலை எடுக்கிற வெத்தலை பூரா கசங்கி கிடக்கு. அவர் வீட்டுல இருந்து பத்திரமா கொண்டு வந்த வெத்தலை எப்படி கசங்கி இருக்குன்னா, அவர் சுட சுட காப்பி கொண்டு வர அந்த காப்பி பத்திரத்தை அந்த பைக்கில் வச்சு கொண்டு வர அந்த பைக்கு பக்கத்துல வெத்தலை இருந்தது. அந்த சூடு தாங்க வெத்தலை அழுகி போச்சு. அவர் திருமணத்தை பத்தி விசாரிக்கிறதுக்கு வர்றார். அந்த காப்பி பிளாஸ்கோட சூடு அந்த வெத்தலையில் பட்டு வெத்தலை அப்படியே வெம்பி போச்சு, கருகி போச்சு. அந்த சம்பவம் அவருக்கு சரியா நடக்காதுங்கிறத பிரிக்கும் முன்னுக்கே சொல்லிடுதுங்க. வெத்தலை கொண்டுட்டு வர்றதுக்கே தெய்வ அனுக்கிரகம் இருக்கணும். அது நல்லா தெரிஞ்சுட்டா சரி. ஒரு நல்ல குருவோட ஆசையும் தெய்வத்தோட அனுக்கிரகம் இல்லாமல் நல்ல வெத்தலை உங்களால் தூக்கிட்டே வர முடியாது. அது உறுதியை உத்தரவாதமாக நம்பலாம். இதை அனுபவிச்சிருக்கவங்களுக்கு தெரியும். நீங்க ஏதாவது அனுபவம் இருக்குன்னா செஞ்சு பார்க்கலாம். நாம் இதை தொடர்ந்து நிறைய இடங்கள்ல பேசிட்டே வரோம், வகுப்பாகவும் பண்ணிட்டு வரோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஜோதிடம் தெரியாதவங்களுக்காக அடிப்படை ஜோதிடத்தை நம்ம ஆன்லைன் நடத்திட்டு வர்றோம். ஏற்கனவே ஜோதிடம் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சிறப்பு வகுப்புகளை தாம்பூல பிரசன்னம், திருமண பொருத்தம் வகுப்புகள் நடத்திட்டு வரோம். வரப்போகிற தாம்பூல பிரசன்ன வகுப்புங்கிறது சென்னையில் பிப்ரவரி எட்டு ஒன்பது ரெண்டு நாள் நடக்க காத்திருக்கிறது. படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க தாராளமாக கீழே இருக்க நம்பரில் பதிவு கொண்டு ஜோதிடத்துடைய அடிப்படை படிக்கலாம் படிக்கலாம், இல்லை தாம்பூல பிரசன்னம் படிக்கலாம் படிக்கலாம். பிப்ரவரி பன்னெண்டுலேருந்து ஒன்பது நாள் ஆன்லைன் வகுப்புல திருமணத்துடைய எல்லா விதமான வகைகள், திருமண பொருத்தத்தில் கூடிய நடைமுறை சிக்கல், திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறாங்க, எப்படி பார்த்தா ஈஸியாக இருக்குங்கிறத ஒரு விரிவான ஆய்வறிக்கை மாதிரி பண்ணுற காத்திருக்கோம். ஸோ அந்த ஒன்பது நாளில் மேக்ஸிமம் என்னெல்லாம் ஒரு திருமண பொருத்தத்தில் பார்த்தா நல்லா இருக்குங்கிறது தான் அதோடைய முக்கியமான கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ தாம்பூல பிரசன்னம் படிக்கிறவங்களும் கீழே நம்ம தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். தாம்பூல பிரசன்னம் படிக்கிறவங்களும் கீழே நம்பரில் பதிவு செய்து கொள்ளலாம். திருமணத்தை பற்றி ஆன்லைனில் படிக்க விருப்பமாக இருக்கணும் பதிவு செய்யலாம். இந்த ரெண்டு பேருக்குமே சிறந்த வகுப்புகளை தர gkastro காத்திருக்கிறது. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் எல்லாம் சிறப்பாக விரிவாக பார்ப்போம். அனைவருக்கும் மதாபிதா குருதெய்வ ஆசையுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணமாக இருக்கணும், பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். மானசீகம் மனாசிகம்.